டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, Ratna கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சி 45வது வீடியோ. இதில் உங்களுக்கு வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்குது, அதனுடைய அர்த்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. இது எல்லாமே ஒரே மாதிரியான ஓசையுள்ள வார்த்தைகள். எல்லாத்துலேயுமே ஓ அப்படிங்கிற ஒரு உயிரோசை எல்லா வார்த்தைகளிலும் வரும். இந்த வீடியோனுடைய இறுதியில் இந்த உச்சரிப்பு எழுத்துக்களையும் உங்களுக்கு நான் சொல்லித்தர இருக்கிறேன். இது எங்களுடைய புத்தகம், அதாவது நாங்கள் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கூட ஒரு புக் வைக்கிறோம், பேசிக் இங்கிலீஷ்னு ஒரு சின்ன புக்கு, அதிலிருந்து எடுக்கப்பட்ட வார்த்தைகள் தான். இப்பொழுது இந்த வார்த்தைகளை நான் வாசிக்கிறேன், நீங்களும் இதை திருப்பி சொல்லுங்கள், ஓகேவா? போட்டு படகு, போஸ்ட் பெருமை பேசு அப்படிங்கிற மாதிரி பெருமை பேசுதலை குறிக்குது. போல்டு, போல்டுனா தைரியமாக இருக்குது, ரொம்ப திக்காக இருக்குது. ஒரு பொருள் நல்லா திக்காக இருக்குது அப்படின்னா கூட போல்டுன்றோம். போல்டு லெட்டர்ஸ்னால் என்ன அர்த்தம்? நல்லா அழுத்தமான எழுத்துக்கள், சரியா? இந்த எழுத்தெல்லாம் நம்ம போல்டு லெட்டர் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் அழுத்தமாக இருக்குது, மெல்லிய எழுத்து இல்லாமல் போல்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது போன் எலும்பு, போர்டு பலகை, போ will, bonus ஊக்கத்தொகை, கோட் மேலங்கி, க்ளோஸ் நெருங்கி, கோச் பயிற்சி அளி, கோல் நிலக்கரி, கோடு குறியீடு, கோல்டு குளிர்ந்த, கோல்ட் குதிரைக்குட்டி, குதிரைக்குட்டி கோல்ட் என்று அழைக்கப்படுகிறது. கோம் சீப்பு, இதில் பி சைலண்ட், கோம் அப்படின்னு சொல்லணும். கோன் கூம்பு, க்ரோ காகம், டோ பிசைந்த மாவு. சரியா? நம்ம சப்பாத்தி பூரிக்கெலாம் மாவு பிசைகிறோம் இல்லையா, அந்த பிசையப்பட்ட மாவு அதை என்னன்னு சொல்கிறோம்? டோ அப்படிங்கிறோம். ஃப்ளோட் மிதத்தல், ஃப்ளோர் தரை, ஃபோம் நுரை, ஃபோல்டு மடி அல்லது மடிப்பு.
ஃபோர்ஸ் விசை. கோஸ்ட் பேய். கோ போ. கோல், இது கோல் அடிக்கிறது. ஃபுட்பால் அது மாதிரி விளையாட்டுகளில் கோல் அடிக்கிறது கோல் அப்படிங்கிறோம். கோல்டு தங்கம். க்ரோ வளர், அதாவது வளர்றது, அதை க்ரோ அப்படிங்கிறோம். ஹோல்டு பிடி, ஏதோ ஒன்று நம்ம கையில் பிடிக்கிறோம் இல்லையா, அதான் ஹோல்டு. ஹோல் துவாரம். ஹோம் இது வந்து இல்லம்னு சொல்லலாம், வீடு இல்லம் அப்படின்னு சொல்லலாம். ஹோப் நம்பிக்கை. ஹோஸ்ட் விருந்தளிப்பவர். ஜோக் சிரிப்பு துணுக்கு. நோ அறிந்து கொள். லோடு பாரமேற்று. லோன் கடன். லோக்கல் உள்ளூர். லோ தாழ்வான. மோல் மச்சம். மோல்டு அச்சு. நோட் குறிப்பு. ஓக் ஓக்கு மரம். ஓல்டு பழைய. ஓப்பன் திற. ஓவர் மேலே. ஓ கடன்பட்டு இருத்தல். ஓன் சொந்தமான. ஃபோன் தொலைபேசி. போல் கம்பு. போஸ்ட் தபால். ரோடு சாலை. ரோல் உருளுதல். ரோப் கயிறு. ரோ வரிசை. ஸ்கோல்டு திட்டுதல். ஷோ காட்சி. ஸ்லோ மெதுவாக. ஸ்மோக் புகை. சோ எனவே. சோப் சோப்பு கட்டி. இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. சூப் சரியா, சூப் தான். த்ரோட் தொண்டை. இப்பொழுது உச்சரிப்பு எழுத்துக்களை பார்க்கலாம். ஒவ்வொரு வார்த்தைக்கும் உச்சரிப்பு எழுத்தும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அர்த்தமும் இந்த பக்கத்தில் இருக்குது. அந்த உச்சரிப்பு எழுத்துக்களை மாத்திரம் நான் படித்து கொண்டு வருகிறேன். இங்கே வந்து இந்த ஈன்ற எழுத்தை தலைகீழ போட்ட மாதிரி இருக்குது இல்லையா, அதுவும் இந்த யூ மாதிரி இருக்குது. இது சேர்ந்து ஓ அப்படிங்கிற ஒரு உச்சரிப்பை தருகிறது. அந்த ஓ அப்படிங்கிற உச்சரிப்பை இந்த ரெண்டு குறியீடுகளால் குறிக்கிறாங்க. சரியா? இதை நான் வச்சுட்டே போகிறேன், கவனிங்க. Boat, boast, bold, bone, board, bow, bonus, coat, close, coach, coal, code, cold, colt, comb, cone, crow, dough, float, floor, foam, fold. இந்த வார்த்தை மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இதிலிருந்து அந்த உச்சரிப்பு. இதெல்லாம் ஓ அப்படிங்கிற உச்சரிப்பு, இதெல்லாம் ஓ அப்படின்னு கொஞ்சம் வித்தியாசமாக ஃப்ளோர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோர்ஸ், இதுவும் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது, அந்த உச்சரிப்பு வித்தியாசமானது. இது ghost, go, goal, gold, grow, hold, whole, home, hope, host, joke, no, load, loan, local, low, mole, mold, note, oak, old, open, over, O, own, phone, pole, post, road, roll, rope, row.
Scold, show, slow, smoke, sow, soap, soup, throat. சரியா? இதெல்லாமே உச்சரிப்பு ஓ ஓன்னு வருது. இது மட்டும் ஊ அப்படின்ற உச்சரிப்பு. ஓகேவா? இந்த பாடத்தில் இவ்வளோ வார்த்தைகள் தான். இப்போ வார்த்தைகள், அர்த்தங்கள், உச்சரிப்புகள், அதே மாதிரி ஒரே மாதிரியான உச்சரிப்புகள் கொண்ட வார்த்தைகளை வரிசைப்படுத்தி இப்படியாக கொடுத்துருக்குறோம். இதை நீங்கள் பயிற்சி செய்து பாருங்கள். இந்த உச்சரிப்பு அர்த்தம்லாம் உங்களுடைய மனசில் பதிஞ்சிரும். அப்படி மனசில் பதியலைன்னா மறுபடியும் ஒரு தடவை போட்டு கேட்டு பாருங்கள், நீங்களே சொல்லி பாருங்கள். இந்த காணொலியை கண்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி. இதற்கு லைக் கொடுத்தவர்கள், ஷேர் செய்தவர்கள் அனைவருக்கும் நன்றி. அதுபோல் எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.